என் கதை ரொம்ப சீரியல சீரியல் மாதிரியே ஓடுது.
ஓடுது.
My mother name Deepa.
பரவாயில்லையே. ஆ.
அங்க நான் சரியா அவரை பார்க்கல.
ஏன் பார்க்கல?
ஹாய், வணக்கம் போல்.
I Uncle.
வணக்கம்.
Uncle.
வணக்கம். What is your name?
Name Ambaran.
Ah. Ah.
வா காரணம் my my name
Mari. Nana Divakti.
ah. Sivasakthi. Ah, very good.
my daddy name
My daddy name
Ah.
mummy
Ambaran.
Hmm what is your mother name?
mummy name மாறுநாம் pole. My mother name
My mother name Deepa.
பரவாயில்லையே, தீபாக்கே தெரியுது இங்கிலீஷ்லாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வரும் ஐயா.
கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் வருமா?
ஆ, ஏன்னா அவங்க சொல்றது அந்த மாதிரி நம்ம சொல்லி காட்டணும் இல்லையா?
பரவாயில்லையே, சூப்பர். ஆ. ம் ம் ம்.
நம்ம நானும் அதான் சொன்னேன், எங்களால் முடிஞ்சதை சொல்ல முடியுமா, நீங்க எழுதி கொடுக்கறதெல்லாம் நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம் ம் ம். ம்.
அவங்க சொன்னாங்க, உன்னால முடிஞ்சது நீ படிக்க வைமா, நான் எழுதி தர்றது அவளுக்கு சொல்லி எழுதி வை.
ம் ம் ம். ம். ம்.
அவ ஏதுறாயா, உள்ள ஏதுறான், நம்ம கிட்ட ஏத மாட்டேன்றா.
ம். மிஸ்ஸுக்கு பயப்படுது, அம்மாவுக்கு பயப்பட மாட்டேங்குது.
இல்லை ஆ, எனக்கு பார்த்தா பயப்பட மாட்டா, திமுறா ஏஞ்சி நிப்பா, திமுறா பேசுவா எனக்கு.
ஆ, ஆ, ஆ. ம்.
ஆனா மிஸ் இன்னைக்கு வந்து காலையில வந்து ஒரு பென்சில் எடுத்து வாயில வச்சோன்னே மிஸ் திட் திட்டினாங்க.
ம் ம். ம். ம்.
அதுக்கு ஆ நீ வராதம்மா, நீ வெளியே போங்க, நீங்க வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போக கூடாது, சிவசக்தி இங்கே தான் இருப்பா அப்படின்னு சொன்னதுக்கு அவ அழுவல, அப்படியே கீழே அப்படியே குஞ்சி அழுவ ஆரம்பிச்சுட்டான்.
ம். ம். <laughs>
அழுந்து மிஸ்ஸுக்கு பாய் சொல்லுனா, நான் மிஸ்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லக்கூடாது, எனக்கு திட்டிட்டாங்க அப்படின்னு சொல்ல வெளியே வந்து சொல்றேன்.
ம். <laughs> ஆ. சரிம்மா, சொல்லு. ஏபிசிடி சொல்லு. ஏபிசிடி சொல்லு.
பல் பல் ஏ பி சி
சொல்லு. ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சொல்லு.
A B C B E R D F I J K E L M D A I E E U U I I A
ah. ஓ, அதுலயே ஆ, ஆ, இ வந்துருச்சா? <laughs> ஆ.
பல் பல் குதிகர் பல் பல் ஐஸ்கிரீம் லிதிஸ் அது வளையல்.
சரி சரி சரி. ம்.
ஐயா திருவலைக்கு வந்தா பொண்ணுக்கு நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுங்க.
ம். கண்டிப்பா கண்டிப்பா நல்ல ட்ரெஸ் வாங்கி தரேன்.
பல் பல்
A I E O A
<laughs>
பாக் நம்ம சூக்கால் காலுக்கு
ம். சரி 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 சரி.
இது வாயில இப்படி வைக்கிறதுன்னு சொல்லிதான் அவங்க திட்டுறாங்க ஐயா.
ஆ. எல்லாத்தையும் வாயில வச்சுக்கிறா?
ஆ, பென்சில் கழிச்சா வாயில மெல்லி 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 மெல்லி, அப்புறமா எதை ஏதுன்றது, அப்புறமா எதுனா கலர் கழிச்சு பார்த்தா வாயில வச்சு மெல்றது.
ம். சரி தீபா, மெயினா இன்னைக்கு ஏன் வந்தேனாக்கா, வீடியோ நிறைய பேர் தீபா வீடியோ வரல, தீபா இன்னைக்கு காலையில ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன தீபா பார்த்தீங்களா, என்ன தீபா வீடியோ வரவே இல்லை, என்ன ஏதுன்னு கேட்டாங்க.
ம்.
இல்லைம்மா தீபா நான் போய் பார்ப்பேன், பட் பேசிட்டு வருவேன், எப்படி இருக்காங்கன்னு பார்ப்பேன்னா, நீங்கள் பேசுறது பேசுறத வீடியோ எடுத்து போடுங்க, நீங்கள் மட்டும் பேசுறீங்க நாங்கள் பார்க்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க.
ஆ.
ஆனால் நீங்கள் சும்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நான் சொல்கிற வீடியோ எடுக்கிறது என்னம்மா இருக்குது, எல்லாம் எடுத்தாச்சு, அவங்களுக்கு வீடுலாம் கிடச்சிச்சு, இனிமேல் என்னம்மா எடுக்கிறதுன்னா சும்மா எப்படி இருக்காங்க என்னன்றதை போயிட்டு கேட்டு வீடியோ போடுங்க அப்படிங்கிறாங்க.
ஐயோ
அதனால தான் வந்து இன்னைக்கு உங்களை பார்க்க வந்தேன்.
ஐயா, நிறைய பேர் வந்து அஹ், எனக்கு சீரியலா பாக்குறாங்க என் கதைய.
சீரியலா?
நான் ஓ, நிறைய பேர் போன் அடிப்பாங்க. நான் சொல்லுவேன், ஏம்மா எ- என் கதை ரொம்ப சீரியல சீரியல் மாதிரியே ஓடுது.
ம் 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 ஓடுது. ஆ ஆ, ஆ.
டைரக்டர் அண்ணன் அவன் நான் வந்து சீரியல் கதை ஆசைலாம் நாங்களே பேசிக்கிறது அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆ கதை ஆ. ம் பேசிக்கிறது. ஆ ஆ. ம் ம் ம்
ஆமாய்யா, ஏன்னா வந்து இந்த சீரியல்ல கூட இவ்வளோ என் கதை இவ்வளோ நடந்திருக்காது.
ம் கரெக்ட் கரெக்ட். ஆ.
ஏன்னா என் குழந்தை வந்து வீ ரோட்ல இருந்து நாங்கள் படிக்காம இந்த மாதிரி நான் வந்து நான் எங்களுக்கு நிறைய ஆசை இருந்து என் குழந்தைக்கு நல்லா படிக்க வைக்கணும், நல்ல இந்த மாதிரி குழந்தைங்க இட்டுன்னு போய் இட்டுன்னு வர்றது எனக்கு ரொம்ப நாள் ஆசையாக இருந்துக்கின்னே இருந்துச்சு.
ம் ம் எப்படி இப்போ ஃபீல் பண்றீங்க? குழந்தை கூட்டின்னு போறது வர்றது, அங்கே பசங்க நிறைய பேர் பார்க்கறது, வாத்தியார் டீச்சர்லாம் பார்க்கறது சந்தோஷமா இருக்குதா?
பார்க்கறது என்ன சந்தோஷமா இருக்குது ஐயா, நிம்மதியா இருக்குது.
ம்
இப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமே இல்லை. இப்போ வந்து என்ன சொல்லணும்னா கஷ்டமே இல்லாம கொஞ்சம் நிம்மதியா இருக்குது.
ம் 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 ம்
ஏன்னா குழந்தை கொஞ்சம் நல்லபடி படிக்குது. இந்த இந்த படிப்புல அதுல ஒரு கஷ்டம் இந்த வந்து போச்சு எனக்கு.
ம் ஆ, என்னாச்சு?
எப்படின்னா இந்த கஷ்டத்துல கூட ஏதோ ஒரு நேரத்துல இதெல்லாம் இப்படி செய்தாங்கன்னா நம்ம குழந்தை படிப்பு பாதியில நின்னுடுமோன்னு ஒரு பயம் எனக்கு.
ஆ. ம் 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 ம்
அந்த பயத்தினால படபடப்புன்னு இருந்து உடம்பு சரியில்லாம கூட விழுந்துட்டேன்.
ம் ம் ம்
சாப்பாடு பிடிக்கல, ஒண்ணுமே, அதே போட்டு மனசு கவலை ஆகி போச்சு.
ஏன் அந்த வீடு விஷயமா?
ஆமாய்யா, கவலையே ரொம்ப கவலை ஆகி போச்சு.
ஆ.
இப்ப சாப்பா சாப்பாடும் பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாயி போச்சு.
ம் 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 ம்
நம்ம குழந்தை படிப்புல நின்னுடு வேணுமோ, இந்த மாதிரி நம்ம ரோட்ல நின்னு கூட நம்ம படிக்க வைக்கலான்னு ஒரு ஆசை இருக்குது இப்போ.
ம் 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 ம்
இப்போ ரோட்ல இருந்து கூட படிக்க வைக்கலாம். ஆனா குழந்தைங்க ட்ரெஸ்ஸு, பொண்ணுங்க புக்ஸு, அது எதுல வைப்போம்?
குடிக்கலாம்.
அது ஒரு யா- கஷ்டமாயிடுச்சு.
அது டென்ஷன். ஆ ஆ.
அது ஒரு நெனப்பு வருது, யோசிக்குது.
ம் ம் ம்
என் என் மூளை ஒரு பக்கமா யோசிக்காது. ஒண்ணு நல்லதுன்னு நினைச்சு யோசிச்சா அதுல ஒண்ணு கெட்டது வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடுது.
ம்
அந்த மாதிரி ஆயிடுது எனக்கு.
ம் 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 கரெக்ட் கரெக்ட்.
எவ்வளோ சரி, எவ்வளோ முயற்சி நம்ம எல்லாத்துல தாண்டி வந்துட்டோம், கரை ஏறுறோம் மொல்ல மொல்லமா. இதுல கூட இன்னும் கரை ஏறிடுவோம்னு சொல்லி நினைச்சா கூட ஆனா அதுல இன்னும் ஒரு கஷ்டம் மாதிரி வந்துடுது.
ம் வந்துடுது. ம் ம் ம்
எவ்வளோ கஷ்டத்துல வந்து கரை ஏறின கூட மறுபடியும் கஷ்டம் வந்து சேர்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ம்
அதுதான் ஒரு கஷ்டம் ஐயா எனக்கு.
ம் சரி விடுங்க, எல்லாம் ஒன்றும் கஷ்டங்கள் வரும், ஆனால் அது இதெல்லாம் கடந்து போயிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
வீடு பிரச்சனைக்கு ஒரு முடிவு காலம் வரும், இருங்க. இப்போ எல்லாம் ஆமாம், ஒரு விடி ஒரு விடிவு காலம் வரும், நிரந்தரமாக ஒரு விடிவு காலம் வரும்.
ஆ எங்களுக்கு வந்து சாலினி மூலமா ஐயா, சாலினி மூலமா வந்து நாங்கள் நன்றி விரத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணா நல்லா இருக்கும் எங்களுக்கு.
ம் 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 ம்
ஏன்னா வந்து நிறைய மக்கள் வந்து வீடு இல்லாம தவிக்கிறாங்க. ஏன்னா எங்கள் குழந்தை நல்லா படிக்கணும்னு சொல்லி எங்களுக்கும் ஒரு ஆர்வம் ஆசை இருக்குது.
ம் ம்
ஏன்னா அதில் ஆசைலெல்லாம் அவங்க வந்து மனுவாரி போட மாட்டாங்களே, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் ம், ம், ம். கண்டிப்பா.
எங்களுக்கு சாலினி ஐயா மூலியமா எதுனா நடக்கும்னு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய மக்கள் அதை சொல்றாங்க, உங்களுக்கு நல்லது நடக்குமா, நீங்க பயப்படாதீங்க, நாங்க கடவுள்கிட்ட.
ம். ம், ம்.
நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க, நிறைய பேர் வந்து சாமி கிட்ட வேண்டுறாங்க. எ- எங்களுக்காக அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக்கிறேன். ஏன்னா வந்து அவ- எங்க எங்க கஷ்டத்தை அவங்க ஷேர் பண்றாங்க மாதிரி இருக்குது எங்களுக்கு.
ம். ஷேர் பண்றாங்க. ஆமா, ஆமா. Correct, correct, correct.
ஏன்னா நாங்க நாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டவொடனே அவங்க வந்து நீ கஷ்டப்படாதம்மா, உன் கஷ் நீ கஷ்டப்படுறது நாங்க பார்த்தா எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குது, நீ நல்லா இருக்கிற, நீ சிரிச்சுக்கனே இருந்ததா எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாம நாங்களும் கொஞ்சம் நிம்மதியா இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம். கஷ்டமா இருக்குது. ம், ம். ம், ம், ம்.
ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் நம்மளுக்கு ஆயிரம் கஷ்டம் கொடுக்கும் கடவுளுங்க இருந்தா.
ஆமா, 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 ஆமா.
ஏன்னா இந்த கஷ்டத்தெல்லாம் மூட்டு வர முடியாது.
முடியாது.
சில பேருங்களுக்கு பணத்து மேல ஆசை, சில பேர்த்துக்கு வீட்டு மேல ஆசை, சில பேருக்கு நகை மேல ஆசை.
ஆச. ஆமா.
ஆனா எங்களுக்கு அது கூட ஒண்ணு கூட எங்களுக்கு ஆசை கிடையாது. எங்களுக்கு நிர எங்களுக்கு நிரந்தரமா இருக்கிறதுக்கு தான் எங்களுக்கு ஆசை. எங்களுக்கு நிம்மதி, எங்க குழந்தை நல்ல வார்த்தை நல்லா படிக்கணும், நாலு எழுத்து படிச்சு கொஞ்சம் முன்னுக்கு வந்தா எங்களுக்கு அதே ஒரு ஆசை.
ம், ம், ம். ஆச தான். சரி, சரி.
ஆமா, எங்களுக்கு ஏன்னா அதெல்லாம் படிக்கிறதுக்கு இருந்தா ஒரு வீடு இருக்கணும் இல்லையா? அது அது இருந்ததா இப்போ குழந்தைங்க முன்னேற்சி படிச்சுக்கன்னு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் மாத்துறதுக்கு ஒரு இது இருக்கும், குழந்தை புக்ஸ் வைக்கிறதுக்கு ஒரு ஒரு இது இருக்கும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம். இடம் இருக்கும்.
நம்மளுக்கு எதுவும் வேண்டாம், உம் நம்ம தங்குறதுக்கு மட்டும் ஒரு வசதி இருந்தா அது போதும்.
கண்டிப்பா நிரந்தரமான ஒரு இடம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அது
நான் இந்த வீடியோ வந்து தீபா வந்து மக்கள்ட்ட காமிக்கிறதுக்காக தான்.
ஆமா.
ரொம்ப நாள் ஒரு மாசம் ஆச்சு இல்லையா? அதனால க கடைசியா வீடு வேற ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன்ல.
ஆமாய்யா. ஆமா.
ஆமா. அதனால தான் வந்து நெறைய பேர் என்னாச்சு? வீடு என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சுன்னு நெறைய கமெண்ட் போட்டுட்டே இருக்காங்க. வீடியோ ஏன் போட மாட்டேங்கிறீங்க?
ஆ
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சுன்ட்டு. சரி அதனால தான் தீபா வந்து இன்னைக்கு மக்கள்ட்ட எப்படி இருக்காங்க? என்னன்றத காமிக்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கிறையா.
குழந்தை ஸ்கூலுக்கு டெய்லி போயிட்டு இருக்கா?
போதும், டெய்லி அவ ஸ்கூலுக்கு போறா.
ம், ம்.
ஆனா நம்ம நம்மனால முடிஞ்சது இது வாங்கி போட்டதே பெரிய விஷயம்.
ஆமா, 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 ஆமா.
ஏன்னா இப்ப மத்தவங்க பாருங்களேன் எப்படி இருக்கிறாங்கன்னு.
ம். ஆமா. ஆமா.
அதான் எங்களுக்கு ஒரு கஷ்டம். நான் எவ்வளோ முயற்சி பண்ணிக்கின்னு தான் இருக்கிறேன்.
ம், ம்.
ஏன்னா யார் யார் மூலியமா கூட நான் பார்த்துக்கின்னு தான் இருக்கிறேன். நிறைய பேர்கிட்ட பேசுறோம்.
ம், ம். ம்.
எங்களுக்கு எங்க கஷ்டத்தை தீர்க்க கடவுள் எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டினாலே போதும் ஐயா.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
எங்களுக்கு அதுதான் ஒரு பிரச்சனை எங்களுக்கு.
ம். கண்டிப்பா காட்டுறேன். உங்க மூணாவது ஒரு ஆசை. அது எந்த லெவல்ல இருக்குது? அது வேற கேட்டுட்டே இருக்காங்க. உங்க வீட்டுக்காரர் என்ன? <laughs>
அது ஐயா, நாங்க சர்ச்சுக்கு போனோம்.
ஆ. ம்.
எங்களுக்கு பாஸ்டர் எங்களுக்கு சர்ச்சுக்கு கூப்பிட்டாங்க.
ஓஹோ!
அந்த அங்கிள் நல்ல அங்கிள். அவங்க வந்து நீங்க ஒரு நாள் நீங்க மீட் பண்ணுங்க.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா வந்து அவங்க வந்து அவங்க நெறிக்கோர வட்டத்துல தான் அவங்க வந்து சர்ச்சு கட்டிருக்காங்க.
ம், ம், ம்.
அந்த சர்ச்சு கட்டும்போது நானும் என் பொண்ணு இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணோம்.
ஓஹோ! சரி, சரி, சரி.
அப்போ சின்ன குழந்தைல, அவங்க சின்ன கொய் குழந்தை, அப்போ எல்லாம் ஹெல்ப்பு பண்ணோம்.
ம், ம், ம். ம்.
இப்போ வந்து அவர் வந்து சர்ச்சில் வந்து ஒரு வேலை செய்கிறாங்க. எங்கள் மக்கள் கூட தான் அவங்க வேலை செய்கிறாங்க.
ம், ம். ம், ம், ம்.
நெறிக்கோர மக்கள் கூட தான் அவங்க வந்து முன்னேற்ற நல்ல பேர் இருக்காங்க.
ம். உங்க வீட்டுக்காரர் ஊர்ல இருக்கா?
ஆமா, அந்த ஊர்ல தான் இருக்கு.
இப்ப நீங்க போனீங்களே பார்த்தீங்களா?
போனேன், அங்க நான் சரியா அவரை பார்க்கல.
ஆ. ஏன் பார்க்கல? <laughs> ஆ? ஆ.
பார்த்த பேச்சு வராது.
பயிற்சி வராதா? என்ன என்ன உங்க உன்ன அவரு பார்த்தாரா?
அவரெல்லாம் அங்க எங்க முன்னாடி தான் உக்காந்து, நாங்க நாங்க முன்னாடி அவர் பின்னாடி தான் உக்காந்துருந்தாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஆனா இருந்தாலும் அவங்க நின்று நேரம் நின்று பேச சொன்னாங்க சபையில.
ம்.
ஆனா எனக்கு பேச மாட்டேன் எனக்கு.
யார்கிட்ட? உங்க வீட்டுக்காரர்ட்ட பேச சொன்னாங்களா?
ஆஹா ஆமா, இப்போ சாட்சி ஒண்ணு சொல்ல சொன்னாங்க.
சும்மா ஜ ஜெபம் பண்ற மாதிரி பேச சொன்னாங்களா? ஆ. ம், ம்.
என்ன பொண்ணை பத்தி சொன்னேன். அது வந்து நேரா மக்கள் முன்னாடி நின்று சொல்ல சொன்னாங்க.
சொல்றது ஓகே, ஓகே.
ஆனா நான் மக்கள் முன்னாடி நிற்பேன், ஆனா கண்ணு
உங்க வீட்டுக்காரரை பார்த்தா அது பேச்சு வரலையா?
இல்ல, கண்ணு அங்க போயிடும்,
கண்ணு அங்க போயிடும். ஆ, ஆ, ஆ.
என் வீட்டுக்கார பக்கம் போயிடும்.
ம், ம்.
அதனாலதான் அங்க நின்று நின்று பேச முடியல.
பேச முடியல, பேச முடியல. ஆ, ஆ, ஆ.
ஏதோ இருக்கட்டும், நம்ம தூரமே நின்று இப்படி இப்படி நின்று பேசணும்.
இப்படி பேசிடலாம் சொல்லிட்டு. ஆ, ஆ.
ஆமா,
இப்ப அவங்கள முன்ன பார்த்தாப்லையா அவரு?
நம்மளுக்கே தெரியாது. நான் பார்த்து அவர் பார்த்திருப்பாரு.
தெரியாது, பார்த்துருப்பார். ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நம்ம நம்ம வந்து பின்னாடி தான் பார்த்திருப்பாங்க, முன்னாடி பார்த்திருக்க முடியாது.
ம். பார்த்துருக்க மாட்டாங்க. ஆ, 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 ஆ.
ஆனா பேசும்போது பார்த்திருப்பாங்க.
பார்த்துருப்பாங்கல்ல?
ஆமா, இது சரி, இது
ம், ம், ம். சரி, சரி. ஐயோ, யார்ரா அது, யார்ரா அது? ஆ, ஆ, ஆ.
குரங்கு இது ஒரு ஆஹ் இவ சொன்ன போடின்னு சொன்ன போக மாட்டேன்னு.
சரி, சரி, சரி. ம். அப்பாட்ட போக மாட்டேங்குதா?
ஆமா, வேண்டாமா அவளுக்கு, அவளுக்கு சரியா அன்பு.
ஆ, ஆ, ஆ. பார்க்காததால அந்த அன்பு இல்லை.
ஆமாய்யா, இப்ப என்னன்னா அவங்க ஒரே பிடிவாதம் தானே, அவர் அவர் ரத்தம் தானே அவளுக்கும் ஓடுது.
ம். ஆமா, அந்த பிடிவாதம்.
அவருக்கு எத்தனை பிடிவாதம் இருக்குது அவள அதே மாதிரி அவளுக்கும் அது பிடிவாதம் இருக்கு. ஆனா நம்ம அப்படி கிடையாது ஐயா.
ம், ம்.
யார் இன்னைக்கு சண்டை போட்டா கூட போய் நின்று பேசிட்டு வந்துருவேன்.
விட்டு கொடுத்து போறோம்.
கொஞ்ச நேரம் தான் சண்டை போட்டவங்கன்னா கூட நின்று பேசிட்டு வந்துருவேன்.
ம், ம். பேச வந்துடுவாங்க.
ஆனா இது இல்லை, அவங்க அப்பா கிடையாது.
சரி, ஓகே. அதுக்கு ஒரு வீடியோ கால் வரும், கண்டிப்பா வருவாங்க.
சண்டை
அதனால அப்ப இப்ப நைட்ல எப்படி இப்போ கரண்ட் இன்னும் வரல, நைட்ல என்ன பண்றீங்க?
கரண்ட் இல்லை, நாங்க அங்க க அங்க ரோட்டு மேல போய் படுத்துக்கிறோம் நாங்க.
ஆ. இப்போ படுக்கிறது வீடு இருந்தும் இப்போ படுக்கிறது ரோட்ல தான் படுக்கிறீங்கல்ல? ஏன்னா கரண்ட் இல்லாதால எங்க நைட்ல படுக்க முடியாது.
ஆமா, ஏன்னா கரண்ட் இல்லை, சவுறு சின்னது, அந்த சவுத்துல எல்லாம் ஏறும் இதெல்லாம்.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
ஏன்னா இது காடு தரும், அதனால அதெல்லாம் வந்து ஏறும்.
ம், ம். ஆமா.
அது ஒரு பயம். நம்ம குழந்தை வச்சுக்கின்னு நம்ம எப்படி ஒண்டியா படுக்க முடியும்?
ம்.
இருட்டா இருக்கும் வீடு.
ம், ம், ம்.
அது வெளியே பூட்டிட்டு தா தாப்பல் போட்டா ரொம்ப இருட்டாயிரும்.
இருட்டா இருக்கும். ம், ம்.
இந்த பொண்ணு இருட்டுல ஒரு நாளும் தூங்குனதே கிடையாது.
ம், ம்.
வெளிச்சம் இல்லாம தூக்கமே வர்றது அவளுக்கு. அந்த மாதிரி அவ.
ம். பகல்ல மட்டும் அந்த ட்ரெஸ் வைக்கிறது, அந்த சாமான் வைக்கிறது, இது அதெல்லாம் உள்ள வச்சுக்கிறீங்க, பாதுகாப்பா இருக்கு.
ஆ அது பகலெல்லாம் எங்கேயோ உட்காந்து சாப்பாடு ஆக்குவோம், சாமான் கழுவுவோம், அதெல்லாம் வச்சுட்டு இவளுக்கு ரெடி பண்ணி அமுச்சு விட்டுட்டு இதே மாதிரி போயிது போச்சுன்னா ஒரு ஆறு மணி ஆயிடுச்சுன்னா வீடு மூடிட்டு போயிடுவோம்.
ம். ம். ம், ம். இப்போ லைட் இருந்ததுன்னா, ஒரு சோலார் லைட் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நீங்க நைட் இங்க படுத்துக்குவீங்களா?
ஆ படுத்துக்கலாம்.
ம்.
இது ரொம்ப வாழை ஆட்டுது ஐயா. இந்த ஸ்கூலுக்கு போனதுலேருந்து ரொம்ப வாழை ஆட்டுது.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அந்த அவங்க வந்து ஒரு பேசுறாங்க நிறைய பேர்.
ம், ம்.
ஸ்கூல்ல நல்லா நண்பனா பழகிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, எத்தனை ஃப்ரெண்டுன்னு சொல்லுங்களேன்.
ஆ.
இல்லை எத்தனை நண்பன் சொல்லு.
எத்தனை ஃப்ரெண்டுமா உனக்கு? அஞ்சு ஃப்ரெண்டா?
बराबर दा बोल, தமிழ் போல், தமிழ் மா போல்.
அவங்க ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்டு பேர் சொல்லு.
தீபா.
தீபாவா? தீபா தான் ஃப்ரெண்டா? அம்மா தான் ஃப்ரெண்டா? ஸ்கூல்ல யார் ஃப்ரெண்டு உனக்கு?
இல்ல இல்ல, என்ன மாதிரி ஒரு பொண்ணு இருக்கு.
தீபான்னு ஒரு பொண்ணு இருக்கா? இங்க பாரு, தீபான்னு ஒரு பொண்ணு இருக்கா ஃப்ரெண்டு? பரவாயில்லையே, வெரி குட். எத்தனை ஃப்ரெண்ட் இருக்காங்க உனக்கு?
மூணு.
மூணா?
மூணுக்கு ரெண்டு கை காட்டுறேன்.
ஆ, அது மூணா? அது ஆ வெரி குட், வெரி குட்.
மூணு அஞ்சு.
மூணு, அஞ்சு ஃப்ரெண்டா?
அவ அஞ்சு ஃப்ரெண்டு பேர் அவளுக்கு வரல வாயில சரியா.
ஆ ஆ சரி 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 தீபா. இப்போ சோலார் சோலார் லைட்டு அந்த மாதிரி எதனா வாங்கி கொடுத்தா உங்களுக்கு நைட்டில் இங்கே நைட்டில் இப்போ தங்குவீங்களா?
ஆ படுக்கலையா.
ஆ ஆ ஆ சரி.
ஏன்னா அந்த மாதிரி இருந்தா கூட நம்ம சாப்பாடு செய்யறதுக்கு இருந்தா கூட ராத்திரி உட்காந்து கூட நம்ம சாப்பாடு செய்யலாம்.
ம் ம்
மழை வந்துச்சுன்னா கூட உள்ளே ஒதுங்கிக்கலாம், நல்லா இருக்கும்.
ம் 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 லைட் இப்போ சோலார் மாதிரி வச்சுட்டாக்கா நைட்டில் வந்து பகலில் சார்ஜ் ஆகிட்டு நைட்டில் வந்து லைட் எரியும் உங்களுக்கு.
ஆ
அது ஒரு ஃபேன் கூட போடு, ஃபேனு லைட் கூட போட்டுக்கலாம். ம் சரி.
அது அது நிறைய காசு ஆகும்னு சொன்னாங்க ஐயா. நாங்க வாங்குறதுக்கு அது வந்து எவ்வளோ சொன்னாங்க
ம் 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 நாற்பதாயிரம், நாற்பதுலேருந்து ஐம்பதாயிரம் ஆகும். ஆ ம் ம் ம்
ஆ அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கிட்ட அவ்வளோ அவ்வளோ காசு இருந்தா நான் கடமே தீர்த்து உக்காந்துருப்பேன் பெரிய.
இது ம் ம்
ஏன்னா நான் இந்த வீடு கட்டின கடமே இன்னும் பாதி கூட நான் தீக்கலையா, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ம் ம் சரி.
பாதினா பாதி முடிஞ்சிருந்தா கூட அந்த கஷ்டத்தை கொஞ்சம் சால்வ் ஆயிருக்கும்.
ம் ம் ம்
இப்போ திடீர்னு ஓடின்னு சொல்லி ஒன்று அப்படின்னு சொன்னோடனே எனக்கு அதுதான் கஷ்டமாயி போச்சு.
ம் கஷ்டமாகி போச்சு. ஆ ஆ ஆ
எப்படிடா இப்போ வந்து அது இது இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம கட்டினோம். அது இடின்னு சொன்னோடனே பாதி கடன் கூட தீக்கல, இடினா எப்படி நம்ம மனசு, அதுதான் ரொம்ப கஷ்டமாயிருக்கு.
ம் மனசுல இடிக்கலாம் மாட்டாங்க. இப்போ சோலாருக்கு வந்து நம்ம நம்ம நண்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் உங்கள் வீடியோ பார்க்க நிறைய பேர் கேட்குறாங்க, தீபாவுக்கு என்ன வேணும் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. நான் நான் கேட்டு சொல்கிறேன் அப்படிங்க. பட் உங்களுக்கு இப்போ சோலார் லைட் இருந்தால் நைட்டில் தங்குறதுக்கு வசதியாக இருக்கும்ல?
ஆமாய்யா, ஏன்னா சோலார் லைட் இருந்தா நம்ம உள்ள உக்காந்து சாப்பாடு கூட செய்யலாம், தூங்கலாம், பாப்பா கூட தூங்கிடலாம், வீட்டை வெளியே கூட போக மாட்டோம் நம்ம.
சோலார் லைட்டு. ஆ ஆ ம் ம் மழை வந்ததுன்னா கூட இங்கே லைட்டு போட்டு உள்ளே தங்கிடலாம்ல?
ம் ஆ தூங்கிடலாம், அது ஒன்றும் பிரச்சனையே இருக்காது.
சரி சரி சரி, ஓகே ஓகே. நான் பார்க்குறவங்க, நண்பர்கள் பார்க்குறவங்க தீபாவுக்கு ஒரு சோலார் லைட்டு யாராச்சும் வாங்கி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உதவியாக. நிறைய பேர் கேட்குறாங்க தீபாவுக்கு என்ன வேணும் என்ன வேணும் என்ன வேணும்ன்ட்டு. சரி, யாராச்சும் வாங்கி கொடுப்பாங்க கண்டிப்பாக, பார்க்கலாம்.
சரிங்க.
ஓகேங்களா? சரி, வேற?
ஆனா நீ நீங்க வரேன்னு சொன்னீங்க இல்லையா அங்கிள் பாஸ்டர் கிட்ட, நம்ம நாங்க போய் பேசினோம் அவங்க கிட்ட.
ம் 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 ஆமாம் ஆமாம். ம் ம்
இந்த மாதிரி எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐயா இருக்கிறாரு, எங்களுக்கு வீடியோ பிடிக்கிற ஐயா தான் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
அப்புறமா அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு உதவி வேணும்னா கூட நாங்க செய்கிறோம், எங்கனால முடிஞ்சு நம்மனால முடிஞ்ச உதவி நம்ம செய்யலையா, நாலு மக்களுக்கு செஞ்சா நல்லது தானே.
சரின்றாங்களா? சரி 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 சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம ஏன் எங்களுக்கு தான் அந்த மாதிரி சூழ்நிலை வரும் தோணும். ஏன்னா நாலு பேருக்கு உதவி பண்ணணும், நாலு பேருக்கு செய்யணும்னு சொல்லி. ஆனால் நிறைய பேருக்கு அந்த மாதிரி சரியா வராது.
வராது. ம் ம்
எனக்கு எனக்கு வந்து நான் இப்போ நிறைய பேர் ரோட்டில் கண் இல்லாதவங்க கூட போவாங்க, அவங்களுக்கு ரோடு கிராஸ் பண்ணி விடுவேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணி விடுவேன்.
ம் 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 நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன உதவி நம்ம பண்ணி விடலாம்.
ஆமாம், சின்ன சின்ன உதவி என்னால் முடிஞ்சது செஞ்சு விடுவேன் அவங்க.
சரி சரி.
ஏன்னா சில பேருங்க சாப்பாடு இல்லாமல் வந்தால் கூட நான் செலுகு வச்ச காசு கூட அவங்களுக்கு கொடுத்துருவேன்.
சாப்பாட்டுக்கு. ம் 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 சரி சரி.
ஆமாம், ஏன்னா வருவாங்க நிறைய பேர் எனக்கு.
தர்மம் தலை காக்கும் அப்படின்னுவாங்க. நம்ம பண்ற தர்மம் வந்து நம்ம பிள்ளைங்கள காப்பா காப்பாத்தும் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆமாய்யா,
சரி, இப்போ விநாயகர் சதுர்த்தி வருமே, இப்போ நீங்க அந்த குடம்லாம் செய்வீங்களே, அது வர ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? வாங்கிட்டீங்களா எல்லாம்?
காசு இல்லை அதுதான்.
காசு இல்லையா? ஐயோ! ஆ அது வாங்கி அது வாங்கியாரணுமா? குடம்லாம் வாங்கியாரணுமா?
ஆமா, பேரிஸ் போயிட்டு அது கொம்பு வாங்கணும், கொடை வாங்கணும், அந்த பேப்பர் கொடை வாங்கணும், அப்புறமா வந்து அது கப்பு வாங்கணும், பூ வாங்கணும்.
ம். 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 ம்.
அதெல்லாம் எப்படியோ ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆயிடும் ஐயா.
ஐயாயிரம் ரூபாய் ஆகுமா?
ம் ஆயிடும்.
ம், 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 ம்.
பஸ்ஸுக்கு, செலுக்கு, அப்புறமா அதை வாங்கிட்டு வர்றதுக்கு அது அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் மேலே வரும், லாபம் கிடைக்கும்.
ம், ம். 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 லாபம் கிடைக்கும்.
அந்த மாதிரி இப்போ மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா வந்து நான் வந்து போன வருஷம் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
ம், ம். ம், ம்.
மூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கி எனக்கு வந்து பத்து ரூபாய் மேலே கேட்டாங்க. நம்ம வாங்கி வந்ததே பத்து ரூபா, பத்து ரூபாய் மேலே அவங்களுக்கு கொடுத்தா நம்மளுக்கு லாபம் வராது.
ஓஹோ! ம், ம். லாபம் வராது. ஆமா, ஆமா.
இருபது ரூபாய் இருந்தால் பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு அஞ்சு ரூபாய் லாபம் வரும், பதினஞ்சு ரூபா கொடைக்கு போகும்.
ம், ம்.
அந்த மாதிரி நம்ம வாங்குற பொருள்.
ம், ம். ம், ம்.
இந்த இந்த நான் வாங்குறதெல்லாம் இந்த கவர் கொடை தான்.
ம், ம். ம், ம், ம்.
அந்த தட்டு மாதிரி வாங்க மாட்டேன், நம்ம செய்ய முடியாது.
செய்ய முடியாது. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஆமாம், அது வந்து பிளாஸ்டிக் ரெடிமேட்டு வரும், ஆனால் ஜாஸ்தி ரேட், ஐம்பது ரூபா நூறுரூபா அப்படி சொல்லி விற்பாங்க.
ம், ம். ம், ம், ம். விப்பாங்க.
ஆனால் அவங்கக்கிட்ட வாங்கிடுவாங்க, நம்ம கிட்ட வாங்க மாட்டாங்க.
உங்ககிட்ட வாங்க நம்மகிட்ட பேரம் பேசுவாங்கல்ல?
பேரம் பேசுவாங்க, வாங்க மாட்டாங்க.
ஆ வாங்க மாட்டாங்க. ஆ.
அதனால தான் நான் அது மாதிரி வாங்குறது கிடையாது. நஷ்டம் போதோ லாபம் வருதோ, கீச்சி போடுறோமோ மயலை நினைட்டுமோ அவ்வளோதான்.
ம். ம், ம். ம், ம்.
நம்ம வாங்கின பொருள் இருக்கும் வாங்கிட்டு நஷ்டமோ லாபமோன்னு சொல்லி விற்றுட்டு வந்துடுவேன்.
ம்.
எனக்கு போன வருஷம் நிறைய நஷ்டம் போயிடுச்சு.
அப்படியா?
ஆமாம், எல்லாம் வந்து அவசரத்தில் வந்து பக்கத்தில் நெருங்கிடுச்சு.
ஆ, ஆ, ஆ.
ரெண்டு நாள் மூணு நாள் மாதிரி நெருங்கி அவசரமாக சரியாக பாதி கூட செய்யாமல் கீஞ்சிச்சு, பாதி பாதி கீஞ்சது வரும்.
ம், ம், ம். ம், ம். டேமேஜ் ஆயிருச்சு. பார்த்து வாங்க முடியல.
ஆஹா, அங்கே பார்த்து கொடுக்க முடியாது ஐயா, இந்த புருஸ் கணக்கில் தான் வரும்.
ம், ம். வரும். ம், ம்.
அது வந்து புருஸ் கணக்குலன்னா அடுக்கு டஜன் கணக்கில் வரும்.
வரும், வரும். ம், ம், ம்.
அந்த டஜன் கணக்கில் வந்து நம்ம எண்ணெயை நம்ம பார்த்து பார்த்து வாங்க முடியாது. அந்த புருஸில் வந்து ஒரு ஒரு புருஸில் வந்து பன்னெண்டு பீஸ் இருக்குதா, அந்த பன்னெண்டு பீஸில் ரெண்டு பீஸ் போயிடும்.
ம், ம், ம். ம். டேமேஜ் ஆகி வருமா?
ஆமாம், நஷ்டம் ஆயிடும்.
ஓ! அது நமக்கு நஷ்டம் தான். ம், ம்.
எனக்கு எப்படின்னா ஒரு நம்ம நூறு கூட நஷ்டமாயிடுச்சு.
அப்படியா? அடப்பாவிங்களா! அ, அ.
போன வருஷம் நூறு கூட நஷ்டமாயி போச்சு ரொம்ப.
ம். ம், ம், ம். சரி, இப்ப கொஞ்சம் நான் கொஞ்சம் டைம் இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசத்துக்கு மேல டைம் இருக்கு.
ஆமாம்,
வாங்கலாம். ஆ வாங்கி எங்க கடை எங்க வைப்பீங்க?
நாங்கள் வந்து கிளம்பாக்கம்.
கேளம்பாக்கம் வருவீங்க? அ, அ, அ.
ஆமாம், நான் வருஷம் வருஷம் கிளம்பாக்கம் தான்.
கேளம்பாக்கம் தானா? எங்க கேளம்பாக்கத்துல?
கிளம்பாத்துல அந்த பஜார்ல ரோட்லயே அந்த ஒரு கடை இருக்கும் இல்ல, ரோட்லயே ஐயா, ரோட்லயே ஒரு கடை இருக்குது அங்கே, பாய் கடை அங்கே, துணி கடை அங்கே.
இந்த மார்க்கெட்டு. ஆ. ரோட்லயேவா? ஆ, ஆ, ஆ. பாய் கடை. ஆமா, ஆமா.
அந்த துணி கடை பக்கத்துல நாங்கள் வருஷம் வருஷம் போடுவோம்
ம், ம், ம். அங்க தான் போடுவீங்களா? சரி, இந்த வருஷம் நான் வந்து பார்க்குறேன் கடைய.
கண்டிப்பா. ஆனா நான் ஒரே ஒரு பொருள் விற்க மாட்டேன்.
சரி, சரி. ம்.
தோ தோரணம் கடிச்சா தோரணம் விற்பேன், மாயலை எடுத்தா மாயலை விற்பேன்.
ம், ம்.
அந்த மாதிரி பாதி அதில் வரும் எனக்கு காசுன்னு சொல்லி எருக்கன் செடி பூவெல்லாம் பிச்சு போய் கோத்தி கையெல்லாம் புண்ணாயிடும்.
ம், ம். ம், ம், ம். ம். எருக்கஞ்செடி எங்க இங்க செடியில போயிட்டு பூ பறிப்பீங்களா?
ஆமாம், வெள்ளை எருக்கன் செடி போய் இன்னைக்கு நான் நிறைய வாடம் பார்த்துருக்கேன்.
ஆ, ஆ.
வெள்ளை எருக்கன் செடி அதை போய் பிச்சுட்டு வருவேன் இந்த வருஷம்.
பார்த்துருக்கீங்களா? ஆ. ஆ, ஆ, ஆ. ம், ம், ம். சரி.
பிச்சு விட மாட்டாங்க அவங்களுக்கு, பாதி பேர் விட மாட்டாங்க.
ம்.
அந்த வெள்ளை எருக்கன் செடி பிக்க மாட்டாங்க, விட மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்க. ஆ, ஆ.
அது இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவாங்க ஐயா.
ம். ஆமா, ஆமா.
ஏன்னா அது நம்ம வீட்டு வாசல்ல கூட நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ம், ம். சரி. சரி, ஓகே.
நம்ம
இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி வந்து நல்லபடியா பிசினஸ் <laughs> பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு.
ஆ
சரி.
நம்ம வந்து என்னக்கே நான் உக்காந்தா அழுந்து வரமாட்டேன், ரொம்ப கஷ்டமா வேதனைலாம் வரமாட்டேன்.
ம். ம், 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 ம். ம், ம்.
எப்போ சந்தோஷமா விநாயகர் சதுர்த்தி ஜாலியாக போகணும், ஜாலியாக அவ்வளோதான், போயிட்டு வந்துடுவேன்.
லாபம் தான், நஷ்டமா இருந்தாலும் அது ஒரு டைம் பாஸ் மாரி. அப்படியே போயிட்டு மக்கள பார்த்துட்டு, அங்க போயிட்டு பண்றதுல ஒரு டைம் பாஸ் ஜாலியா இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம், ஃபீல் பண்ண மாட்டோம்.
நஷ்டம் ஆயிடுச்சுன்னா ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஆ, ஆ.
போனா போகுது என்ன அப்படின்னு சொல்லி விட்டுடுவோம்.
சரி, சரி. சரி தீபா, ஓகே.
பாதி பாதி காசுக்கு பாதி காசு கை காசு வந்தாலும் போதும், கும்பிடு போட்டு வந்துடுவேன் விநாயகருக்கு.
வந்தாலே போதும். ஆமா. வந்துடலாம். ஆமா. <laughs> ம்.
போன வருஷம் மூணாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் போய் மூணாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு.
ம். பரவால்ல. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் வந்து எருக்கன் செடி மாலை பூல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு.
ம். ம். ம், ம். பரவாயில்லையே!
அந்த மாதிரி.
ம். அந்த மாரி வந்தா கூட போதும். ம்.
ஆ இது வந்து சும்மா ஒரு சில கிடைக்கிறது நல்ல வருமானம், ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு எனக்கு.
கிடைக்குது. அந்த எருக்கம் பூ அதெல்லாம் வந்து ரெண்டாயிரம் வந்துச்சு.
ஆ மாயலை அந்த தோரணத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கிடச்சிச்சு.
ஆ, ஆ, ஆ. ஆ ரெண்டாயிரம் வந்துருச்சு. ஆ, ஆ, ஆ.
இது வாங்கி அந்த பொருளுக்கு தான் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பாதி பாதி டப்பா கஷ்டப்பட்டு போயிடுச்சு.
நஷ்டம் கஷ்டமாயிடுச்சு. ம், ம். போயிடுச்சு. ஆ, ஆ.
ஆனா நான் அப்ப கூட போனா போதும் விநாயகர் தானே எடுத்துக்க நிறைய எடுத்துக்கட்டும் வேண்டாம்னு சொல்லி போட்டு வந்துட்டேன்.
ம். <unintelligible> அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ, ஆ.
அங்கேயே போட்டுட்டு வந்துட்டேன் பாதி.
அங்கேயே போட்டு வந்துட்டீங்களா கடையாண்டியே?
ஆமா, கொம்பு ஏற்கும் எடுத்துட்டேன், அந்த கொடை ஏற்கு பிச்சு போட்டு வந்துட்டேன்.
ம், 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 ம். பிச்சு போட்டு வந்துட்டீங்களா?
பூவு கொம்பு எடுத்து வந்துடுவேன். ஏன்னா பூ ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும், கழுவுனா கூட அது ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும்னு சொல்லி அப்படியே பூவோட எடுத்து சூக்கரை கொத்தமல்லி.
ம், ம். ம். ம்ஹ்ம். சரி, சரி. சரி தீபா, ஓகே. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
மக்களுக்கு எல்லாருக்கும் இப்போ தீபா காமிச்சாச்சு. நிறைய பேர் வீடியோ போடுங்க, வீடியோ போடுங்கன்னாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? நான் சொல்லுவேன், ஏங்க வீடியோ எடுக்கிறது ஒண்ணும் இல்ல அப்படின்னா சமையல் நீங்க வந்து எறா அந்த வாத்துக்கறி வீடியோல சொன்னல, எறா அடுத்து எறா குழம்புன்ட்டு.
ஏன்னா நிறைய
எறா குழம்பு பண்ணுங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, எறா குழம்பு அடுத்து எப்போ வரும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிம்மா, கூடிய விரைவில் வரும், <laughs> நாங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோ எறா வீடியோ சந்திப்போம். ஓகேவா?
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
எல்லா பேருக்கும் நன்றி.